Hi friends, welcome to Elite cookware. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ளாஸ்க்கு தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ளாஸ்க்லேயே நம்ம இன்றைக்கி மூணு டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். மூணுமே பார்த்திங்க அப்படின்னா ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி. மூணு டிசைன்ஸில் ஃபஸ்ட்டு டிசைன் வந்து இது தாங்க. ஸோ இதனுடைய லிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒன் டச் லிட்டுங்க. ஸோ டச் பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த கேப் திறந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதிலே சிப் பண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து எதுலையாவது மாற்றி குடிக்கிறதா இருக்கட்டும், சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. க்ரீன், பிளாக்கு, ரெட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டு குவாலிட்டிங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலுங்க. உள்ளார இன்சைடு வந்து காப்பர் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஹீட்டை மெயின்டைன் பண்ணுது. ஹீட்டாக இருக்கட்டும், கூலிங்காக இருக்கட்டும், ரெண்டுமே மெயின்டைன் பண்ணுது. ஸோ அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் துருப்பிடிக்காது. இது எல்லாமே three nought four stainless steel மாதிரி இது எல்லாமே டபுள் வாலில் கொடுத்துருக்குறாங்கங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் டூங்க. இதுலேயும் மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே டபுள் ஷேடோவில் கொடுத்துருக்காங்க அந்த மேலே இருக்கிற கலரு. ஸோ இதுவும் அதே மாதிரி பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்குதுங்க. ஸோ இது எல்லாமே வாட்டர் பாட்டில் டைப்பு. நீங்கள் ஈஸியாக எங்கேயாவது ட்ராவலிங் டைமில் ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ஹீட்டாக இருக்கட்டும், கூலிங்காக இருக்கட்டும், நீங்கள் எதோ ஜூஸு, டீ, காஃபி எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இது எல்லாமே எலைட் குக்வேரில் பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கிடச்சிட்ருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் அதில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மூணு டிசைன்ஸில் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் சரி, எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.